நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும், உயர வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். கணித்துக்குரியவர்களே, நமக்கு அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையாக, மாபெரும் அன்பளிப்பாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தாலா நம்முடைய வழிகாட்டியாக, தூதர், நம்ம அல்லாஹ்வுடைய தன்னுடைய தூதராக ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே சிறந்த முன்மாதிரி இருக்கிறது. அவர் யாருன்னு சொன்னால், லிமன் கேன யுர்ஜுல்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வை நம்புகிறார்களோ, மௌத்துக்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறுமை இருக்கிறது, அங்கு நன்மை செய்தால் சொர்க்கமும் தீமை செய்தால் நரகம் நரகமும் கிடைக்கும் என்பதை உறுதியாக நம்புகிறார்களோ அவர்களுக்கு நபிசாசுடைய வாழ்க்கையிலே ஒரு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். கணிதக்குறையிலே அப்படிப்பட்ட மிகப்பெரிய மிக சிறந்த ஒரு முன்மாதிரி உள்ள வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கின்றோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இதுக்கு முன் வாழ்ந்த நபிமார்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு உம்மத்தாக இருக்க வேண்டும் ஆசைப்பட்டார்கள். நாம் எந்த விதமான ஒரு முயற்சியும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய கிருபையினாலே நபி ஸல்லல்லாஹு உம்மத்தாக ஆகியிருக்கின்றோம். இது மாபெரும் கிஃப்டாக இருக்கிறது. கணித்துக்குறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாழ்க்கையை நாம் பின்பற்ற நடந்தோம்னு சொன்னால் நமக்கு இம்மை மறுமை வெற்றி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பிரச்சனை இல்லாதவர் யாருமே கிடையாது. ஆனால் அனைத்து பிரச்சனைக்குமே தீர்வு கிடைக்கும். ஆகவே இன்று நாம் ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். கணித்துக்குறையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொன்னால் நாம் அதற்கு மனதிலே தயாராக வேண்டும். மனம் இருந்தால் மார்க்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நிமிஷம் சொன்னாங்க, இன்னமல் அமல் பி நியாத், எந்த செயலுமே எண்ணத்துடைய அடிப்படையில் இருக்கிறது. நம்ம மனசு வச்சாதான் நடக்கும். வைன்னமா அலி குல்லுமரி மாணவா, நாம் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு வேலையாக மெட்ராஸ் போகணும்னு நினைக்கிறீங்க. அப்போ என்ன செய்வீங்க, அந்த நினைப்பு உறுதியாக இருக்கும் பொழுது அதுக்காக டிக்கெட்லாம் போட்டு, இப்போ நைட்டு டி நைட்டு வந்து உங்களுக்கு பஸ்ஸு அல்ல ஃப்ளைட்டுன்னு சொன்னால் அதுக்கு முன்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே போய் சேர்ந்து ட்ரெயின்லேயோ அல்ல பஸ்லேயோ கா காரில் ஏறி உட்காந்து அடுத்த நாளில் நீங்கள் நினச்ச நேரத்தில் போய் இறங்கிடலாம். அப்போது நினைப்பு இருக்கும் பொழுது தான் செயல் வருகிறது. அப்போது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த நினைப்பை மட்டும் நம்ம சரி பண்ணணும்னு சொன்னால் எல்லாமே சரியாயிடும். ஆகவே அன்பிற்கினியவர்களே, அதுக்கு அல்லாஹ் தாலா இப்படி தான் செய்யணும், இப்படி தான் போகணும் என்பது வழிகாட்டியை வைத்திருக்கின்றான். அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெற்றவர்கள்.
அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற ஒரு சிறந்த வழி நம்முடைய கல்வி நம்மளுக்கு முன்பாக இருக்கிறது. நாம் நபி ஸல்லல்லாஹு வாழ்க்கையை பார்க்கும்போது இப்போது நம்ம என்ன செய்கிறோம், நைட்டு அதிகமாக ஒரு பன்னெண்டு மணி வரலையும் ஃபோனை பார்த்துட்டு தூங்கிட்டு காலைல எட்டு மணிக்கு எந்திரிச்சு தொழக்கூடியவங்கெல்லாம் ஃப கலவா தொழக்கூடிய சூழ்நிலை பார்க்கின்றோம். அல்லாஹுக்கு அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறணும்னு சொன்னால் அதிகாலையில் எந்திரிக்க வேண்டும். அதிகாலை என்பது ரொம்ப சிறப்பான ஒன்று. நபி இஸ்லாமுடைய வழிமுறைகளில் ஒன்று. நபி இஸ்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தினமும் தஹஜ்ஜத் தொழக்கூடியதாக இருப்பாங்க. தஹஜ்ஜத்துங்கிறது எப்படின்னு சொன்னால் பாங்கு சொல்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிடுவாங்க. பாங்கு இப்போ வந்து நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து தொழ ஆரம்பிச்சிடுவாங்க. சீக்கிரம் படுப்பாங்க. இப்போ நம்ம அந்த அளவுக்கு இல்லாட்டினா கூட பாங்கு சொல்கிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு இப்போ நாலு ஐம்பது இல்லை அஞ்சு மணி வாங்க சொன்னால் ஒரு அஞ்சு நாலு மணிக்கு எந்திரிங்க, நாலே கால் எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு உங்கள் சுய தேவைகளை முடித்து விட்டு குறைஞ்சது ரெண்டு ரக்காத், ஆனால் எட்டு ரக்காத் திறப்பது ரொம்ப சிறப்பு. என் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையிலே தஹஜ்ஜத்தில் எட்டு ரக்காத் வந்திருக்காங்க. எட்டு ரக்காத் விடவே இல்லை. அப்போ அவங்க பெரிய பெரிய சூறா ஓதுனாலும் பரக்கத்திற்காக நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக நமக்கு தெரிஞ்ச சின்ன சூறா, நமக்கு தெரிஞ்ச சூறா என்ன, குலியாயில் கேஃபிரூன், குலுவல்லாஹ் அது, குலு பெருநாஸ், குலு பெல் ஃபலாக்கு, இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் எட்டு சூறா தெரியாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆகவே என்ன செய்யணும், நமக்கு தெரிஞ்ச சூறாக்கள் என்ன செய்யணும், இதில் ஓதி எட்டு எட்டு ரக்காத்து ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், உட்காந்து என்ன செய்யுங்க சொன்னால் ஒரு சலவாத்து ஓதுங்க. சலவாத்து நூறு தடவை ஓதிட்டு லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அதை நீங்கள் ஒரு நாற்பத்தோரு தடவை ஓதிட்டு, இல்லை முடிஞ்ச அளவு குறைஞ்சபட்சம் பதினொரு தடவை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் அல்லாட்ட கேளுங்க. என்ன தேவையாக இருந்தாலும் அல்லாட்ட கேளுங்க, நிச்சயமாக நடக்கும். ஏன்னு சொன்னால் அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்திலே இறங்கி வந்து, அல்லாஹ் ரஹ்மத்தாகப்பட்ட முதல் வானத்திலே இறங்கி வந்து அல்லாஹ் கேட்கின்றான், என்னிடம் கேட்கக்கூடிய யார் இருக்கிறாங்களா, கேளுங்க தருகிறேன். என்னிடம் பா துவா செய்யக்கூடிய யாராக இருக்கிறாங்களா, துவா செய்யுங்க, துவா கபூல் செய்கின்றேன். என்னிடம் பாவமன்னிப்பு கேட்கக்கூடிய யாராக இருக்கிறாங்களா, பாவமன்னிப்பு கேட்க உங்களுடைய பாவத்தை எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் சரி நான் மன்னிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இது எப்போன்னு சொன்னால் அந்த பாங்கு சொல்கிற வரையிலையும் அந்த அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத் இறங்கிட்டு கேட்டுட்டு இருக்கான். இப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா லட்ச மணக்க லட்ச மக்கள் இருந்தாலும் எந்திரிச்சு தரக்கூடியவங்க பத்து பேர் தான் இருப்பாங்க. அந்த அந்த பத்து பேருக்கு அந்த அத்தனை நான் போய் சேர்ந்து போயிடுது. அந்த தஹஜ்ஜத்துடைய நேரங்கிறது ரொம்ப சிறப்பான நேரம். அந்த அத்தனை ரஹமத்தை எதுவுமே வீணாகாது, அது அப்படியே அவங்களுக்கு போய் சேர்ந்துக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் நம்ம வரணும். வந்துட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு அனைத்து பாக்கியங்கள் கிடைத்து விடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், தஹஜ்ஜத்தை உங்களுடைய வழிமுறை ஆக்கி கொள்ளுங்கள். அது ஒன்றாவது. ரெண்டாவது, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் சுன்னத்து தொழுங்க. ஃபஜ்ர் சுன்னத்து வாங்க சொன்ன பிறகு சுன்னத்து தொழுங்க. ஃபஜ்ரை வந்து பெண்கள் வீட்லேயும் ஆண்கள் போய் என்ன செய்யுங்க, பள்ளியிலையும் தொழுங்க. ஏன்னா அந்த சமயத்தில் நீங்கள் நடந்து போகும்போது அந்த காற்று இருக்கிறது அல்லவா, அது ரொம்பவும் ரொம்பவும் ஆரோக்கியமான காற்று. ஓகேங்களா, அது நமக்கு தேவைப்படுகிறது. ஆகவே என்ன செய்யுங்க, அதை பள்ளியில் தொழுதுட்டு அந்த பள்ளியில் தொழுது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாலி வாசிப்பாங்க. அங்கே உட்காந்துட்டு யாசின் ஓதுங்க. யாசின் ஓத தெரிஞ்சவங்க யாசின் ஓதுங்க. யாசின் ஓதிட்டு உங்களுடைய தேவை நல்லாட்ட கேளுங்க. யாசின் வந்து காலைல கேட்டிங்கன்னா அன்றைக்கி முழுவதுக்கும் உங்களுக்கு தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். அது என்ன செய்யணும்னு சொன்னால் யாசின் ஓதிட்டு அதுக்கப்புறம் சலவாத், உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்து நூறு தடவை, லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து நூறு தடவை, லா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லா அலியில் அலீம் நூறு தடவை, சுப்ஹானல்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லா அலியில் நூறு தடவை ஓதிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் கேட்டுட்டு குரானை ஓத தெரிஞ்சுன்னா குரான் என்ன செய்யுங்க, கொஞ்சம் ஓதுங்க. குறைஞ்சது ஒரு ஒரு ஜூஸ் இல்லைன்னா அரை ஜூஸ் இல்லைன்னா கா ஜூஸ் ஓதுங்க. குரானுடைய தொடர்பிலே இருங்க, குரானில் தொடர்பிலே இருங்க. ஓதி முடிச்சிங்கன்னு சொன்னால் சூரியன் உதயமாகி ஒரு இருபது நிமிஷம் ஆயிரும். அங்கே பள்ளிவாசலில் போட்டிருப்பாங்க பாருங்கள், சூரிய உதயம்னு போட்டிருப்பாங்க. சூரிய உதயம் வந்து ஆறு, இப்போதைக்கு வந்து எங்கள் ஊர்ல எல்லாம் புதுக்கோட்டையிலலாம் ஆறு ஆறு மூணுன்னு இருக்குது. இப்போ சூரியன் உதயமாகி இருபது நிமிஷம் சென்று சொல்லக்கூடிய தொழுகைக்கு பேர் இஷ்ராக், அதாவது சூரிய உதய தொழுகை. இந்த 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 தொழுகையை யார் ரெண்டு ரக்கா தொழுகிறாங்களோ அவர்களுக்கு ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை கிடைக்கும் நிமிஷம் இருக்கிறாங்க. ரெண்டு ரக்காத்து, அதாவது சில சில பேர் ரெண்டு நாலு ரக்காத்து, ஒரு நேரத்துக்கு நாலு ரக்காத்து வந்துருக்கிறது. அப்போ குறைஞ்சபட்சம் ரெண்டு ரக்காத்துலாம் நாலு ரக்கா தொழுகிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹஜ்ஜும் உம்ராவும் முழுமையாக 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 கிடைத்த நன்மை கிடைக்கும் நிமிஷம் சொல்லிக்கிறாங்க. இது திரும்ப இருக்கக்கூடிய ஹசேஹன் ஹதீஸ். ஆகவே இதை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தஹஜ்ஜத்தும் போய் கிடச்சிருச்சு, உங்களுக்கு ஃபஜரும் கிடச்சிருச்சு, இஷ்ரா கிடச்சிட்டு இந்த காலையில் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்தில் மிகப்பெரிய நன்மையை கொள்ளையடிச்சிட்டிங்க. அல்லாஹ் அக்பர். அது எதுக்கு? நீங்கள் செய்ய நீங்கள் செய்யக்கூடிய தியாகம், நீங்கள் ஒதுக்கக்கூடிய இந்த நேரம், இதுதான் முக்கியம். இது பெண்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் டைம் கிடைக்கிது, ஆண்களுக்கு இருக்கிறது. நம்ம என்ன செய்யணும்? டயத்தை ஒதுக்க வேண்டும். நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்? இதாவது இந்த உலகத்திலே இருக்க போகிறோமா? எத்தனை பேர் பாருங்கள், இன்றைக்கி நேற்று இருந்தவங்க இன்றைக்கி இல்லை. உலகத்தை பற்றி சொல்லும்போது நேற்று உடையவர் இன்று இல்லை என்பது என்ற பெருமையுடையதான் உலகம். அப்படிதான் உலகமே. ஆகவே அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்நாள் எத்தனை எத்தனை நாள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ச நம்ம என்ன செய்ய, நமக்கு ச சரி செய்து கொள்ள வேண்டும், சம்பாதித்து கொள்ள வேண்டும். நம்ம உலகத்தில் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அப்போ இந்த மாதிரி துவா செஞ்சு நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் தீர்வதற்கு நீங்கள் ஓதணும்னு சொன்னால் டெய்லி சலவாத்து போன தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து போன தடவை, லா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அலீம் போன தடவை ஓதிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட நீங்கள் மூணு தடவை கேட்டுட்டு திரும்ப சலாத்து போன தடவை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் காலை மாலை அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் மூணு மூணு தடவை இது சலாத்து மூணு தடவை ஓதி கேட்டே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் தேவைகள் அனைத்துமே நிறைவேற நீங்கள் பார்க்க முடியும். இது எவ்வளோ பெரிய தேவை தான் சரி தான். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ், அது நிச்சயமாக எல்லாம் கிடைக்கும். எவ்வளோ பிரச்சனை இருக்கிறது, யார்கிட்ட போய் சொல்கிறது? நம்ம அல்ஹம்துலில்லாஹ் வீடியோ போட்டிருக்கோம், லட்சக்கணக்கான மக்கள் அதை நம்ம சொன்னபடி செஞ்சு அவங்களுடைய பிரச்சனை தீர்ந்திருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். ஜின்னு ஷைத்தான் செய்வினை தீர்ந்திருக்குது, பிரச்சனை தீர்ந்திருக்குது, கல்யாணம் க கல்யாணம் கல்யாணம் இருக்கிறாங்க, பிள்ளைலாம் பிள்ளை பெற்றிருக்கிறாங்க, நோய் குணமாக இருக்கிறது, பிள்ளை பிள்ளைகள் அவங்களுடைய பிள்ளைகள் நேர்வழி பெற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏற்பட்ட விஷயங்கள் அல்லாஹ் தாலா இது மூலம் கொடுத்திருக்கின்றான். ஆகவே அல்லாஹ்வுடைய தொடர்பு அதை சரி செஞ்சோம்னா எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் இந்த ஒம்பது மணிலேருந்து இந்த ப பதினொன்னே முக்கால் மணிக்கு உள்ள ஒரு ஆறு ரக்காத்து தொழுது லுஹா தொழுது கொள்ளுங்கள். இது பெண்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆண்களுக்கு வாய்ப்பு இருந்தால் என்ன வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் நீங்கள் லுஹரு லுஹருக்கு முன் சுன்னத்து நாலு ரக்காத் தொழுதுருங்க. அதுக்கப்புறம் ஃபர்லு நாலு ரக்காத் தொழுங்க. பின் சுன்னத்து ரெண்டு ரக்காத், லுஹர் நஃபில் ரெண்டு ரக்காத், பன்னெண்டு ரக்காத்து உங்கள் வாழ்க்கையில் விடாமல் தொழுதுட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருக்குது, அசருடைய நேரம், அசருக்கு முன் சுன்னத்து நாலு ரக்காத் தொழுதுருங்க. ஃப ஃபர்லு நாலு ரக்காத், அவ்வளோதான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வாய்ப்பு இருந்துன்னு சொன்னால் அசர்லேருந்து உட்காந்து சலவாத் நூறு தடவை லா இலாஹ இல்லா அந்த சுபானக்கு இன்னைக்கு நூறு தடவை லா ஹல வலா குவத்த இல்லா பில்லாஹ் நூறு தடவை சலா சலா இந்த சலவாத்தெல்லாம் ஓதிட்டு தஸ்பீலாம் ஓதிட்டு உங்களுடைய தேவை அல்லாட்ட கேட்டிங்கன்னு சொன்னால் அல்லாஹ் கபூல் செய்வான். இது எக்ஸ்ட்ரா உள்ளது. இது என்ன நன்மையை சம்பாதிப்பதற்கு உள்ளது. நான் உங்களுக்கு பதினொன்று பதினொன்று சொல்கிறது வந்து நீங்கள் வாழ்க்கை முழுக்க செய்யணும், அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நம்ம அதிகப்படியாக செஞ்சு நம்முடைய ரூஹை பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் மகரிப் தொழுகை, மகரிப்புக்கு வந்து ஷாஃபியிலேருந்து மூணு சுன்னத்து இருக்கிற ரக்காத்து, ஹனஃபியில் கிடையாது. அப்போ ஷா ஹனஃபியில் வந்து ஃபர்லு மூணு, சுன்னத்து பின் சுன்னத்து ரெண்டு, நஃபில் ரெண்டு, அவ்வாபின் ஆறு ரக்காத். அவ்வாபின்னு சொன்னால் அது ஹதீஸில் வருகிறது, பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸில் யார் ஒருவர் ஆறு ரக்காத் தொழுகிறாங்களோ அவ்வாபின் பன்னிரெண்டு வருடங்கள் தொழுத நன்மை கிடைக்கும். ஆகவே மிகப்பெரிய பாக்கியம், ஒரு வழிகாட்டல். ஆகவே என்ன செய்ய இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டு ரெண்டு ரக்காத் சின்ன தொழு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, ஆனால் பன்னிரெண்டு வருடங்கள் இன்று தொழுத நன்மை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் இஷாவுடைய வக்தில் முன் சுன்னத்து நாலு ரக்காத், ஃபர்லு நாலு ரக்காத், பின் சுன்னத்து ரெண்டு ரக்காத், நஃபில் ரெண்டு ரக்காத்து, வித்ருவாஜி மூணு ரக்காத், அவ்வளோதான். பதினேழு ரக்காத் மொத்தம் கூட்டி பார்த்தீங்கன்னா வரும். இது தோதின்னு சொன்னால் அன்றைய அன்றைய வேலை ஈஸியாகிடுச்சு. இப்போ நம்முடைய பெண்கள் அல்லது யாருக்கு டைம் இருக்கோன்னு செய்யுங்க சொன்னால் மகரிப் டு இஷாவில் வாக்கியா ஓதுங்க. சூரத்துல் வாக்கியா ஓதி ஓதி செலவாத்து போன தடவை ஓதிட்டு சூரத்துல் வாக்கியா ஓதி துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் அது வருமானத்துடைய வழியை ஓப்பன் ஆக்கும். யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களா வருமானத்துக்கு, இது வாக்கியம் அதிகமாக ஓதுங்க. இன்னும் பெரியா சொல்கிறாங்க, மூணு தடவை ஓத சொல்கிறாங்க. அப்போ வருமானத்துடைய என்ன செய்யும், வழி திறக்கும். பிள்ளைங்களை ஓத சொல்லுங்கள், கூட்டம் இருந்து ஓதுங்க. ஆகவே அன்புக்கு இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு சொன்னால் சலவாத்து ஒரு பதினோரு தடவை ஓதிட்டு லா இலாஹ இல்லா அந்த சுபானுக்கு இன்னைக்கு தானே பதினோரு ஓதிட்டு உங்களுடைய தேவை அல்லாட்ட கேட்டு அப்படி படுத்து தூங்கிடுங்க. சீக்கிரமே தூங்குங்க. குரானை உங்களுடைய வாழ்க்கையில் விடாமல் ஓதிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். இந்த காலத்தில் எப்போ நமக்கு மௌத் வந்தாலும் நம்ம வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் சந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஒரு பாக்கியம் உண்டாகும். ஆகவே அந்த மாதிரி அமைத்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய துவா கபூலாக இருக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாமும் நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ அதுக்கப்புறம் துவா செய்வீங்க, அல்லாஹ் என்ன செய்வான், உங்கள் துவா கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன சொன்னால், நான் மட்டும் அமல் செய்தால் பற்றாது, மக்களுக்கும் எத்தி வைக்க வேண்டும், மக்கள் நல்வழியின் பக்கம் அழைக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், அதாவது நபிசா சொன்னாங்க, சொன்ன விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்கிறது. உதாரணமாக கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்கிறது, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்கிறது, உற்றார் ஒன்று செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்கிறது.
வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்கிறது, நல்ல மற்றவங்கள்ட்ட பேசுகிறது அழகாக பேசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து க கவனமாக இருந்து சொன்னோம்னா நன்மை, அதாவது தீமையை தீமையை தவிர்த்து நல்ல விஷயம் நடந்துக்கிட்டோம்னா, அதே மாதிரி தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். என்ன, அதாவது விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சூதாடுறது, செய்வினை செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவங்களை தன்னுடைய வாழ்க்கை கொண்டு புண்படுத்துறது, புறம் பேசுகிறது, திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை எப்படி தவிர்த்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா இது நன்மையை நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ளணும். மூணாவது விஷயம் என்னென்னு சொன்னால், இதை மக்களுக்கு எத்தி வைக்கணும். சொன்னாங்க, அதை எத்தி வைக்க சொன்னாங்க இல்லையா? அப்போ நம்ம இப்போ எங்கே எத்தி வைக்கிறோம் சொன்னால், இப்போ இந்த வீடியோவில் பேசியிருக்கிறோம். இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு என்ன செய்யுங்க, ஒரு பத்து பேருக்குலாம் அஞ்சு பேருக்கு நீங்கள் ஷேர் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும், நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்து கொடுத்து வந்துடுவீங்க, உங்களுடைய துவா கபலாகும். இவர்கள் தான் வெற்றி பெற்ற கூட்டம். தானும் அமல் செய்ய வேண்டும், மற்றவர்களை அமல் செய்ய வைக்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட அந்த வெற்றி பெற்ற கூட்டத்திலே எல்லா எல்லாம் வல்ல என்னை உங்களை இணைப்பாக மறுமையில் வெற்றி பெற்ற அந்த கூட்டத்தில் நம்ம நமக்கு இணைத்து நம்முடைய கனவாகிய சொர்க்கத்தை தருவானாக, நரகத்தை விட்டு பாதுகாப்பானாக. அன்பிற்கினவர்களே, சொர்க்கம் நீங்கள் பூமி பார்த்துருக்கீங்களா? கடைசி நிலையில் உள்ள சொர்க்கம் என்னன்னு சொன்னால் பூமியை போல பத்து மடங்கு. ஆகவே அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய அமல் காரணமாக அமையும். நரகத்தை விட்டு பாதுகாப்பான் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. நரகத்தை விட்டு யார் பாதுகாக்கப்பட்டாங்களோ, நரகத்தை விட்டு யார் பாதுகாக்கப்பட்டாங்களோ அவங்க வெற்றி பெற்றவர்களாகவே அப்படி கூட்டத்தில் என்னையும் உங்களை ஆக்குவானாக. ரப்பில் ஆலமீன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.